தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் சண்முகசுந்தரம் ராஜினாமா செய்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் சுரேஷ், என்ன காரணம், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதை அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தரப்பில் வாதங்களை முன்வைப்பதற்காக தலைமை வழக்கறிஞராக ஆர் சண்முகசுந்தரம் நியமிக்கப்பட்டார். பல முக்கிய வழக்குகளில் அரசு சார்பில் ஆஜரான அவர் தன்னுடைய வாதங்களை முன்வைத்து அந்த வழக்குகளை வந்து முடித்து வைத்திருக்கிறாங்க. இந்த நிலையில கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பணியிலிருந்து விலகுவதாக அவர் தெரிவித்த போது முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டதற்கிணங்க தொடர்ந்து அவர் தலைமை வழக்கறிஞராக பணியில் நீடித்து வந்தார். இந்த நிலையில் தனிப்பட்ட காரணங்களுக்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் மீண்டும் தனியாக வழக்கறிஞர் பணியை மேற்கொள்ள இருப்பதாகவும் சண்முகசுந்தரம் தெரிவித்திருக்கிறார். இன்று அவர் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை அளிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இதையடுத்து புதிய தலைமை வழக்கறிஞரை அரசு விரைவில் நியமிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.